இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் செய்தது அம்பலம். திமுக தலையில் இடியாய் இறங்கிய செய்தி. நோட்டீஸ் மாற்றி ஒட்டிய விவகாரம் ஊடகங்களுக்கும் ஆப்பு. மத்திய அமைச்சர் amitshahவை கிண்டல் செய்யும் விதமாக நடிகரின் புகைப்படத்தை ஒட்டி அதில் பாஜக நிர்வாகி பெயரை போலியாக சேர்த்து அச்சகம் பெயர் இல்லாமல் நோட்டீஸ் ஒட்டிய விவகாரம் தற்போது எதிர்பார்க்காத கோணத்தில் விசாரணை பாதையை மாற்றியிருக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே தக்கோலத்தில் உள்ள சிஐஎஸ்எஃப் பயிற்சி மையத்தில் மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு தொடக்க விழா நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மத்திய உள்துறை அமைச்சர் amitshah கலந்து கொண்டு உரையாற்றினார். இதற்கிடையே amitshahவை வரவேற்று ராணிப்பேட்டையில் ஒட்டப்பட்டதாக கூறி போஸ்டர் ஒன்றை ஊடகங்களும் திமுகவினரும் ஷேர் செய்து வந்தனர். பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் அருள்மொழி பெயரில் ஒட்டப்பட்டிருந்த அந்த போஸ்டரில் amitshahவுக்கு பதில் நடிகர் சந்தான பாரதியின் புகைப்படம் இடம்பெற்றிருந்தது. இந்த புகைப்படத்தை பாஜகவினர் ஒட்டியது போன்று போலி தகவலை எந்தவித ஆய்வும் செய்யாமல் ஊடகங்களும் பகிர்ந்தன. இந்த நிலையில் மாலையில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜகவின் அருள்மொழி கூறுகையில், அந்த சுவரொட்டிக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதை நான் ஒட்டவில்லை. என் பெயரை மிஸ்யூஸ் செய்துள்ளனர். amitshahவையும் என்னையும் அவமானப்படுத்துவதாக நினைத்து இதை செய்துள்ளனர். அதை யார் செய்தார்களோ அவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் என்பதற்காகத்தான் எஸ் பி அலுவலகத்தில் புகார் அளித்திருக்கிறேன் என தெரிவித்தார். தொடர்ந்து கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த annamalaiயிடம் ராணிப்பேட்டையில் ஒட்டப்பட்ட போஸ்டர் தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவர், பாஜகவினரால் ஒட்டப்படும் போஸ்டர்களில் ஒரு நெறிமுறை கடைபிடிக்கப்படுகிறது. அதன்படி தேசிய தலைவர், மாநில தலைவர், பிரதமர் மோடி ஆகியோரின் புகைப்படம் இடம்பெற்றிருக்க வேண்டும். அப்படித்தான் amitshahவின் புகைப்படம் ஒட்டப்பட்டிருக்கும். இந்த நிலையில் amitshahவை அவமானப்படுத்தும் நோக்கில் திமுகவினர் தான் குறிப்பிட்ட போஸ்டரை ஒட்டியுள்ளனர். இதன் மூலம் திமுக தான் கேவலப்பட்டு நிற்கிறது. இதுகுறித்து போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது என annamalaiயும் தெரிவித்தார். இந்த நிலையில் இதேபோன்று ஒரு போஸ்டர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது amitshahவை வரவேற்க சந்தான பாரதி புகைப்படத்தை பயன்படுத்தி போலி போஸ்டர் ஒன்றை ஒட்டியிருக்கின்றனர். இது நக்கீரன் இணையதளத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது வேண்டும் என்றே ஒரு தரப்பை அவமானப்படுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதலே இந்த சட்டத்திற்கு புறம்பான வேலையை செய்வது கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த விஷயத்தை எளிதில் கடந்து செல்ல பாஜக தரப்பு விரும்பவில்லை. போலி நோட்டீஸ் அடித்த நபர்கள் யார், அதனை ஒட்டி குறிப்பிட்ட ஊடகங்களுக்கு பகிர்ந்த நபர் யார், எந்த அச்சகத்தில் அடித்தார்கள் என தனியாக காவல்துறையிடம் புகார் கொடுத்தது மட்டும் இல்லாமல் பாஜகவே விசாரணை வளையத்திலும் இறங்கி இருக்கிறதா? பாஜகவில் உள்ள உளவுத்துறையில் பணியாற்றிய முன்னாள் அதிகாரி ஒருவரிடம் இந்த பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறதா?
மேலும் இந்த போலி போஸ்டருக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பாஜக தயாராகி இருப்பது தெரிய வந்திருக்கிறது. மேலும் ஊடகங்கள் பலவும் பாஜக தான் இந்த நோட்டீஸ் ஒட்டியது என செய்தி வெளியிட்டிருப்பதால் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கவும் பாஜக தயாராகி இருக்கிறதா? வழக்கமாக இதை கேலி பொருளாக மாற்ற திமுக நினைத்த நிலையில் இதை சட்ட நடவடிக்கைகளுக்கு உள்ளாக்க பாஜக தயாராகி இருப்பது உண்மையில் போலி செய்தியை பரப்பிய பலருக்கும் பெரும் இடியை இறக்கி இருக்கிறது.
அருள்மொழி என் பேர். பாரதிய ஜனதா கட்சியின் செயற்குழு மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்கிற amitshah அவரது அரக்கோணம் வரது ஒட்டி அவர் போஸ்டர் ஒட்டுறதாக சொல்லி அவரை அவமானப்படுத்தி என்னுடைய பெயரையும் அதுல அசிங்கப்படுத்தி வச்சிருக்காங்க. அதாவது அந்த போஸ்டருக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, நான் எதுவும் ஒட்டலை. ஆனா என்னுடைய பேரை மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால நான் ரொம்ப மன உளைச்சல் அதிகமாக இருக்கேன். அதனால காவல்துறையை அணுகி அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.